ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படியாய் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவிற்குள் மகிமையில் நிறைவாக்குவார். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, நம் குறைவுகளை அவர் நிறைவாக்குகிறது. இன்னைக்கு எந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலும் குறைவு இல்லை என்று நாம் ஒருபோதும் சொல்ல முடியாது. பொருளாதாரத்தில் ஒருவேளை குறைவு இருக்கலாம், சரீர சுக பல ஆரோக்கியத்தில் குறைவு இருக்கலாம், வேலைகள், தொழில்கள், பிசினஸ் காரியங்கள் குறைவு இருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கை எடுத்துக்கொண்டால் கடந்த ஆட்களில், கடந்த வருடங்களில் ஜெபித்த ஜெப அனுபவங்கள், உபவாசித்து கர்த்தரை ஆராதித்து தேவனுடைய ஊழியத்தை செய்த தாங்கின அநேக காரியங்களிலே ஒருவேளை குறைவுபட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், உங்கள் குறைவுகளை என் மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நிறைவாக்கும். அப்படியானால் தேவனிடத்துல என்ன இருக்கிறது? ஒரு மகிமையின் ஐஸ்வர்யம் இருக்கிறது. ஆகவே நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி அவர் தரித்திரராய் மாறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வாழ்க்கையில் எந்த குறைவு இருந்தாலும் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் குறைவுகள் அங்கு நிறைவாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படி? கர்த்தரை எவன் ஒருவன் தேடுகிறானோ, அதாவது சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், கர்த்தரை தேடுகளுக்கு ஒரு நன்மை என்ன செய்வதில்லை, குறைவதில்லை. லூக்கா 22ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது இயேசு தன் சீஷர்கள் பக்கமாய் திரும்பி இப்படியாய் கேட்கிறார், உங்களை நான் ஊழியத்திற்கு அனுப்பின பொழுது ஏதாவது குறைவுகள் இருந்ததா என்று கேட்டார். சீஷர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா, ஒரு குறைவும் எங்களுக்கு இருந்ததில்லை. நான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஒரு குறைவுகளும் ஒரு நாளும் என்ன செய்வதில்லை, வருவதில்லை. அப்படி குறைவுகள் வந்தாலும் அந்த குறைவுகளை மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நிரப்புகிற தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூடவே இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன் குறைவு எதுவானாலும், உன் தேவைகள் எதுவானாலும் அதை சந்திக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார். ஆகவே குறைவுகளை நிறைவாக்குற தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வேலைகளையும் உங்கள் ஊழியத்தை நிறைவாய் அவர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ கிருபை இன்றும் என்றும் சதா நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென்.